அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இன்று நாம் பார்க்கக்கூடிய பயான் தங்கமலை வேணாம் என மறுத்தல். என்னுடைய இரட்சகன் எனக்காக மக்காவில் உள்ள அனைத்து மலைகளெல்லாம் தங்கமாக்கி தருவதாக கூறினான். அதற்கு நான், யா அல்லாஹ், ஒரு நாள் மட்டும் வயிறு நிறைய சாப்பிட்டால் மறுநாள் பட்டினியாக இருப்பேன் என்று விரும்புகிறேன். ஏனெனில் நான் பசியாக இருக்கும் பொழுது உன்னிடம் கேட்டு அழுது என் உன்னை நினைத்துக் கொள்வதற்காகவும், நான் வயிறு நிரம்பி இருக்கும் பொழுது உனக்கு நன்றி செலுத்தி உன்னை புகழ்வதற்காகவும் இவ்வாறு விரும்புகிறேன் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். எந்த நபி அவர்களின் பெயரை நாம் பெருமையுடன் சொல்லிக் கொள்கிறோமோ, நாம் அன்னாருடைய உம்மத்தினர் என்று பெருமை கொள்கிறோமோ, அந்த புனித நபி அவர்களின் நிலைதான் இது. அன்னாரின் செயல்கள் அனைத்தையும் பின்பற்றி நடக்க வேண்டியது நமது கடமையாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க, மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்க.